ஆண்டவரை மகிமையோடு கூட ஆராதிக்கிறோமோ, கர்த்தர் உங்களை நன்மையினால் நிரப்புவார். உங்களுடைய குடும்பத்தை நன்மையால் நிரப்புவார். உங்களுடைய இருதயத்தை சந்தோஷத்தினால் நிரப்புவார். உங்களுடைய இல்லங்களிலே சமாதானத்தை கர்த்தர் நிரப்புவார். எல்லாம் ஒருமனப்பட்டு ஆண்டவரை எல்லா பலவீனங்கள் மாறும்படியாக கர்த்தர் சுகத்தினால ஆரோக்கியத்தினால உங்களை நிரப்புவார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இருதயத்தை ஆண்டவருக்கு நேராக உயர்த்து, ஆண்டவருக்கு நேராக உயர்த்துங்க. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவர், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்த தெய்வம் இயேசு, அவரை உயர்த்துவோமா? எல்லாம் ஒருமனப்பட்டு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்ப்பா, உம்மை துதிக்கிறோம். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. சொல்லுவோமா? நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. வாக்குதத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. சொல்லுவோமா? வாக்குதத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்ற வாக்கெனக்கு அளித்தவர். எல்லா அப்பாவை பார்த்து சொல்லுவோமா? யார் மறந்தாலும் நான் மறவேனே என்ற வாக்கெனக்கு அளித்தவரே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். சொல்லுவோமா? ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். வருடங்கள் காலங்களா என்னை வழுவாமல் காத்தீரையா. எத்தனை பேர் சொல்ல முடியும்? இத்தனை வருஷமாய் வழுவாமல் நம்மை பாதுகாத்தாரே, வழுவாமல் காத்தீரையா.
என்னை
உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே. எல்லாம் உயர்த்தி சொல்லுவோமா?
உம்மை துதிக்கிறேன்.
எதிர்காலம் உம் கையிலே, எந்த பயம் யாவும் நீங்கியதே. எதிர்காலம் உம் கையிலே, எந்த பயம் யாவும் நீங்கியதே. நீர் என் பக்கத்தில்,
நீரின் பக்கத்தில் நான் பயப்படேனே,
என் துணையாக இருக்கின்றீரே. எல்லாம் அர்ப்பணிப்போடு.
நீரின் பக்கத்தில் நான் பயப்படேனே, என் துணையாக.
நீர் என் பக்கத்தில் சொல்லுவோமா? எல்லாம் ஒரு முறை கூட.
நீரின் பக்கத்தில் நான் பயப்படேனே, என் துணையாக
நன்றி இயேசுவே,
நன்றி இயேசுவே,
என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. அப்பா உமக்கு நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு சபையாக உம்மை உயர்த்துகிறோம். தேவ மகிமை எங்களை எல்லாம் நிரப்பட்டும் ஆண்டவரே. ஒரு மனதோடு கூட உம்மை உயர்த்தும் பொழுது நீர் எங்களுக்கு இறங்குகிற தெய்வமாய், எங்களை சுமக்கிற தகப்பனாய் பிள்ளைகளை நிரப்புவீராக.
இயேசுவே, என்னாலும் இயேசுவே.
நன்றி இயேசுவே,
என்னாலும் இயேசுவே.
ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே. எல்லாம் சொல்லுவோமா? எல்லாரும் வாய்களை திறந்து கர்த்தரை துதிப்போம். ஆமென்.
இயேசுவே,
என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. சொல்லுவோமா? நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. எல்லாம் சொல்லுவோமா?
உம்மை
போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல.
நன்றி
சொல்ல வார்த்தையே இல்ல
இல்ல,
நினைக்கும் போது
உயிரும் எனக்கு இல்ல.
நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே, என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே, என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. நடக்க வைத்தீரே, பிடித்து கொண்டீரே, என்னை நடக்க வைத்தீரே, கைப்பிடித்து கொண்டீரே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா. எத்தனை பேர் சொல்ல முடியும்? நீங்க இல்லனா
தெய்வம் இல்ல,
உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா யாரும் இல்ல. உன் சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு அமர செய்தீரே. சொல்வோமா? குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு அமர செய்தீரே, என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே, என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை. எல்லா இருதயத்தை உயர்த்தி அவர் மீது இருக்கிற அன்பில் நிறைந்து, உள்ளத்தின் நன்றி நிறைந்து ஆண்டவரை துதிப்போம். என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே,
ஆனாலும் என்னை எடுத்து
பயன்படுத்தினீரே. உங்க நினைவில் வைத்தீரே, உயிருள்ளவரை மறவே. உங்க நினைவில் வைத்தீரே, உயிர் உள்ளவரை மறவே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நான் சொல்லுவோம். உம்மை போல, உம்மை போல எல்லா ஆவியில் நிறைந்தவர்களா ஆண்டவரை உயர்த்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஒரு ஷகன மகிமை ஒவ்வொரு மீதும் இறங்குகிற அந்த ஆறுதலின் கரத்தை தேற்றுகிற தெய்வத்தை நோக்கி, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல, நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. சொல்லுவோமா? நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல, நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. சொல்லுவோமா? உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல,
நீங்க இல்லைன்னா நானும் இல்ல.
சொல்லுவோமா?
போல
தெய்வம் இல்ல, தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை, நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை, இல்லை.
உம்மை இல்ல. நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல.
இயேசுவே. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரை போல தெய்வம் யாரும் இல்லை. யோசிச்சு பாருங்க, அவரை விட்ட வேற என்ன கதி இருக்கு நம்மளுக்கு? உலகம் சொல்லுது கதி கெட்டவன், மனிதர்கள் சொல்லுகிறார்கள் அவனுக்கு எந்த கதியும் கிடையாது. எனக்கு ஒரே கதி ஆண்டவர் தான். நீங்களே கதின்னு இருக்கிறேன்ப்பா. எனக்கு குடும்பம் வேணாம், உறவு வேணாம், நண்பர்கள் வேணாம், இயேசுவே கதி. அப்படி ஆலயமே கதின்னு இருக்கிறோமே. அவரை உயர்த்தும் பொழுது என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களை நிறைய பேர் சொல்லியிருக்கலாம், நீங்கள் கதி கெட்டவங்க, உங்களுக்கு யார் இருக்குதுன்னு சொல்லி கேட்கலாம். நம்ம உண்மையாகவே கதி கெட்டவங்க தான். இயேசுவை தவிர வேற கதி நம்மளுக்கு கிடையாது ஐயா. இயேசுவை தவிர வேற கதி கிடையாதம்மா. அந்த உலகம் பெருமை நிறைந்தது, உலகத்தின் மனிதர்கள் பெருமை நிறைந்தவர்கள். உங்களை ஏளனமா பேசுவாங்க, உங்களை தூற்றி பேசுவாங்க. ஆனா உங்களை உருவாக்கின தெய்வம் அப்படிப்பட்டவர் இல்லை. அவரே கதின்னு இருக்கிறியா உன் வாழ்க்கை மாறும். அவரே கதின்னு இருக்கிறியா உன் வாழ்க்கை உயரும். அவர் தவிர வேற எந்த விருப்பமும் இல்லை அப்படின்னு உணர்றவங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை, இல்லை, நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்லை. சொல்வோமா? நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை, இல்லை, நினைக்கும் போது உசுரும் எனக்கு இல்லை. உம்மை போல தெய்வம் இல்லை, தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லைனா.
உம்மை
ஆமென்.
உம்மை போல
போல தெய்வம் இல்லை, தவிர விருப்பம் இல்லை,
உம்மை உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க
நீங்க இல்லைனா நானும் இல்லை. உம்மை போல தெய்வம் இல்லை,
உம்மை தவிர
விருப்பம் இல்லை,
உம்மை விட்டா
கதியும் இல்லை, இல்லைனா நானும் இல்லை.
நீங்க
என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை பயன்படுத்தினீரே.
எடுத்து
என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. உம்மை நினைவில் வைத்தீரே, உயிர் உள்ளவரை மறவே. உங்க நினைவில் வைத்தீரே, உயிர் உள்ளவரை மறவே. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லைனா.
நீங்க இல்லைன்னா
சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம்.
உம்மை போல
தெய்வம் இல்லை,
உம்மை தவிர
விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லைனா நானும் இல்லை.
உம்மை விட்டா நீங்க இல்லைன்னா
நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை, இல்லை, நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்லை.
இல்ல.
எல்லாரும் சேர்ந்து ஒரே முறை உங்களுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து உணர்ந்தவர்களா சொல்ல போறீங்க. எந்த இசைக்கருவிகளும் இல்லாம உங்களுடைய சத்தம் மட்டும்தான் கர்த்தர் கேட்க போறாரு. என் பிள்ளைகளுடைய வாய்கள் திறந்திருக்கட்டும், உங்களுடைய இருதயங்களை என்னை நோக்கி பார்க்கட்டும். உங்களுடைய கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி நீங்க சொல்ல போறீங்க. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லைனா நானும் இல்லை, உம்மை போல தெய்வம் இல்லை. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லைனா நானும் இல்லை, உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லைனா நானும் இல்லை. என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. சொல்லுமா? உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே, உங்க நினைவில் வைத்தீரே, உயிர் உள்ளவரை மறவே. உங்க நினைவில் வைத்தீரே, உயிர் உள்ளவரை மறவேன். உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை. எல்லாம் அபிஷேகத்தை உணர்ந்து உம்மை போல, ஆமென்,
உம்மை தவிர
விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை. உணர்ந்து சொல்லுங்க, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை, குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்னை அமர செய்தீரே. குப்பை, எத்தனை பேர் உணர்ந்து சொல்லுவீங்க? உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்னை அமர செய்தீரே, என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு. உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிறது அவர் மட்டும்தான்.
வைத்தீரே,
உயர்த்தி அழகு பார், என்னை உயர்த்தி வைத்தீரே சொல்லுங்க. என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு. இன்னும் சத்தமா சொல்லுவோமா? என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. ஆண்டவரே, இவ்வளோ நேரமாய் மகிமையோடு கூட நின்று எங்க நிலைமைகளை உணர்ந்து நாங்கள் ஆராதிச்சு இருக்கிறோம்ப்பா. எங்களுடைய சூழ்நிலைகளை உணர்ந்து நாங்கள் ஆராதிச்சிருக்கிறோம். கர்த்தர் எங்களோடு கூட இடைப்பட்டீர். உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டா அந்த உலகத்துக்கு எனக்கு எந்த கதியும் இல்லை. நீரே எங்க வாழ்வின் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறீர். எல்லா கனமும் மகிமை துதி உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் துதிகளை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் கர